என்னை பொறுத்தவரை அம்மையார் ஜெயலலிதா அவருடைய பெயர் சூட்டப்பட்ட இந்த பல்கலைக்கழகம், இதற்கு நாங்கள் எந்த பாகுபாடும் காட்டல. இந்த பட்டமளிப்பு விழாவை கூட நாங்கள் புறக்கணிப்பும் இல்லை. இன்னும் சொல்லணும்னா,
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
முன்னாடியெல்லாம் திரைப்படம் நிறைய பார்ப்பேன். இப்போ யாராவது நல்ல படம் வந்திருக்குன்னு சொன்னா அந்த படங்களை பார்த்து அந்த படம் உருவாக காரணமாக இருந்த கலைஞர்களை பாராட்டுவது உண்டு. ஏன்னா கலையும் நல்ல கலைஞர்களையும் போற்ற வேண்டியது ஒரு நல்ல அரசுடைய கடமை. பல்வேறு துறைகளில் மிளரப்போகக்கூடிய கலைஞர்களுக்கு என்னுடைய உளமார்ந்த உளம் கனிந்த வாழ்த்துக்கள். அதிலேயும் அதிக பெண்கள் பட்டம் பெற்றது கூடுதல் மகிழ்ச்சியை எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த பட்டமளிப்பு விழாவுக்கு முதலமைச்சரா, பல்கலைக்கழக வேந்தரா மட்டுமல்ல, நானும் நாடகம் மற்றும் திரைத்துறையில் இயங்கின கலைஞன் என்ற அந்த முறையில் இங்கே வந்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுலேயும் நம்முடைய மதிப்பிற்குரிய அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய ஓவிய சந்துரு அவர்களுக்கும் மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்குறதுல நான் பெருமை அடைகிறேன். அதுலேயும் பல்துறை வித்தகரான அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கு இந்த டாக்டர் பட்டம் மிக மிக பொருத்தமான ஒன்று. அண்ணன் சிவகுமார் அவர்கள் புகழ்பெற்ற நடிகர் மட்டுமல்ல, நல்ல ஓவியர், சிறந்த சொற்பொழிவாளர், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நெருக்கமானவர். தலைவரே அவருடைய வீட்டுக்கு போய் 1.5 மணி நேரம் அவருடைய ஓவியங்களை பார்த்து ரசித்திருக்கிறார். அதே போல எல்லா சிஎம் கூடவும், அதாவது முதலமைச்சர் கூடவும் பழகினவர் நம்முடைய சிவகுமார் அவர்கள். எம்ஜிஆருக்கு நெருக்கமானவர். இந்த பல்கலைக்கழகத்தினுடைய பெயர் பெற்றிருக்கக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பழகி அவருடைய நட்பை பாராட்டியவர். இப்போ எனக்கும் ஒரு அண்ணனாக இருக்கிறார் நம்முடைய சிவகுமார் அவர்கள். நம்ம அரசு பொறுப்பேற்றதும் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளுக்காக தம்பி சூர்யா கார்த்திகோடு வந்து 1 கோடி ரூபாய் கொடுத்தவர் நம்முடைய சிவகுமார் அவர்கள். தான் கற்ற நல்ல பண்புகளை, ஒழுக்கத்தை தேவையானவற்றோடு அவசியத்தை தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இங்கே முனைவர் பட்டம் பெற்ற போது சொன்னார், தலைவர் கலைஞரிடம் பெறுவது போல மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொன்னார். அவருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது எனக்குத்தான் பெருமை, அவருக்கு பெருமை இருக்கிறது இல்லை, எனக்கு பெருமை. அதே போல மதிப்பிற்குரிய ஓவியர் சந்துரு அவர்கள் ஒரு முற்போக்கு சிந்தனையாளர். அவர் தொல்லியல் துறையில இவர் பணியாற்றினப்போ சித்தனவாசல், தஞ்சை பெரிய கோயில் உள்ளிட்ட இடங்கள்ல இருக்கிற ஓவியங்களை நகலெடுத்து அருங்காட்சியக பணிகளை மேற்கொள்ளணும்னு அந்த முயற்சியிலே சிறப்பாக செயல்பட்டார். இப்போது நீங்கள் பார்க்கலாம், சென்னையில் இருக்கக்கூடிய ரவுண்டானாங்கள்ல இருக்கிற பல சிலைகள் இவர் உருவாக்குனது தான். சிற்பம், கவிதை, ஓவியம், இப்படி பன்முகத்தன்மை வாய்ந்த இவர் திறமையான பல கலைஞர்களையும் உருவாக்கிக்கிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட இவருக்கு என் கையால டாக்டர் பட்டம் கொடுக்கறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை பொறுத்தவரை அம்மையார் ஜெயலலிதா அவருடைய பெயர் சூட்டப்பட்ட இந்த பல்கலைக்கழகம், இதற்கு நாங்கள் எந்த பாகுபாடும் காட்டல. இந்த பட்டமளிப்பு விழாவை கூட நாங்கள் புறக்கணிக்கவும் இல்லை. இன்னும் சொல்லணும்னா 2021க்கு பிறகு இந்த யூனிவர்சிட்டிக்கு இன்னும் செழுமையா வளர்த்திருக்கிறோம். இதுதான் நான் நிறுவ நினைக்கிற அரசியல் மாண்பு. இந்த அரசியல் மாண்பு நடுவில் இல்லாம போயிருந்தாலும் எதிர்காலத்தில் நிச்சயமாக எப்பவும் தொடரணும் என்று நான் விரும்புகிறேன். 2021க்கு பிறகு இந்த யூனிவர்சிட்டியில் நிறைய மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க. புதிய பாடத்திட்டங்களை அறிமுகம் செஞ்சு நல்கு நிதியை உயர்த்தி ஆராய்ச்சி மையம், நூலகம், கற்றல் மேலாண்மை இப்படி பல அமைப்புகளை உருவாக்க 1 கோடி ரூபாய் வழங்கணும். கடந்த ஆண்டு மார்ச் 8ஆம் நாள் 15 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய கட்டடத்தை திறந்து வச்சேன். இதற்கு துணையாக இருக்கக்கூடிய இணைவேந்தர் மாண்புமிகு அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்களை நான் வாழ்த்துகிறேன். அதே போல உலகமறிந்த பாட்டு கலைஞரான துணைவேந்தர் சௌமியா அவர்கள், சங்கீத கலாநிதி முனைவர் எஸ். ராமநாதன், சங்கீத கலாச்சாரியா திருமதி முக்தா அவர்களிடம் இசை பயின்றவர். கலைமாமணி சங்கீதா கலாநிதி போன்ற பல விருதுகளை பெற்றிருக்கிறார். இப்போ தன்னை போன்ற பல கலைஞர்களை உருவாக்க அர்ப்பணிப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய துணைவேந்தர் சௌமியா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
கலைதான் மனிதர்களை மற்ற உயிர்களை இருந்து வேறுபடுத்தி காட்டுறதோட மேம்பட்ட உயிரினமாக காட்டுது. எல்லா உயிரினங்களும் நடக்கும், ஓடும், சாப்பிடும், உறங்கும், சண்டை போடும். ஆனால் மனிதர்கள் மட்டும்தான் இசை, ஓவியம், சிற்பம், எழுத்து, நாடகம் உள்ளிட்ட கலை வடிவங்களை படைக்கிறோம், ரசிக்கிறோம். அப்படிப்பட்ட இசையையும் கலையையும் முறையாக பயின்று அதுக்கான பட்டத்தை பெற்றுள்ள நீங்கள் எல்லோரும் பாராட்டுக்குரியவர்கள். ஒரு சமூகத்தோட வளர்ச்சிக்கு எப்படி உற்பத்தி, பொருளாதாரம், தொழில்நுட்ப அறிவு அவசியமோ அதே அளவுக்கு அந்த சமூகத்தோட சிந்தனை வளத்துக்கு கலைஞரோட வளர்ச்சியும் அவசியம். அதனால தான் நம்முடைய தாய்மொழியான தமிழை இயலிசை நாடகம்னு பகுத்திருக்கிறோம். இந்த மூன்று தமிழையும் கற்று தேர்ந்து கலைஞர்கள் உருவாகிடும் இடமா கவின் கல்லூரிகள் இருக்கு. இங்கிருந்து கேரியரை தொடங்குற உங்களுக்கு தனி மதிப்பு கிடைக்கும். கலைகளை, கலைஞர்களை மதிக்கிற போற்றுற மண் நம்ம தமிழ் மண். சங்ககாலம் முதல் இப்போது வர நல்ல கலைஞர்களை நாம் உயர்த்த வச்சு கொண்டாடுகிறோம். இசையும் கலையும் நம்ம மனிதரோட ஒன்று கலந்தது. நாம் மகிழ்ச்சியா இருந்தா அந்த கொண்டாட்டத்துக்கு இசை வேணும். சோகமா இருந்தா நம்ம ஆற்றுப்படுத்த இசை வேணும். சோர்வா இருந்தா மோட்டிவேட் பண்ண இசை வேணும். அதே போல கடுமையான பணி சூழல்ல இருக்கிற நமக்கு ஓய்வு நேரத்துல ஒரு புது சிந்தனை தூண்டக்கூடியதாக இருக்கிறது இந்த கலைகள். ஒரு நல்ல ஓவியத்தை பார்க்கும் போதும் ஒரு சிற்பத்தை பார்க்கும் போதும் அதோட நேர்த்தி நம்மை வியக்க வைக்கும். அது மட்டும் இல்லை, புதுசாக ஒரு எண்ணத்தையும் தோற்றுவிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் காரில் நீண்ட நேரம் டிராவல் பண்ணும்போது அரசியல் விவாத நிகழ்ச்சிகளை கடந்து T.M. Soundararajan, C.S. Jayaraman, P. Susheela முன்னாடியெல்லாம் திரைப்படம் நிறைய பார்ப்பேன். இப்போ யாராவது நல்ல படம் வந்திருக்குன்னு சொன்னால் அந்த படங்களை பார்த்து அந்த படம் உருவாக காரணமாக இருந்த கலைஞர்களை பாராட்டுவது உண்டு. ஏன்னா கலையையும் நல்ல கலைஞர்களையும் போற்ற வேண்டியது ஒரு நல்ல அரசுடைய கடமை.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.